தைரியமா சொல்லுங்க, தைரியமா சொல்லுங்க.
அதனால அந்த பாட்டை நான் பாட மாட்டேன், பாட மாட்டேன் மேடம்.
பாட்டு ரொம்ப சர்ச்சையா இருக்கு, அதனால அது கூட பேச வேணாம்.
ம், ம், ம்.
பேச வேணாம். இது வேப்ப மரத்து நிழல் விளையாட ஆத்து மணல், ஆத்து மணல் பரப்பி அரிச்சுவடி பழகணுண்டா. மாசி மாசம் மணம் முடிக்க வா மாமா, என்ன மனம் முடிச்சி மதுரை அடைச்சி போமாமா, என்னை மாலையிடும் மன்னவனும் நீதான். எனக்கு ஊர் வந்து சீராவட்டம்.
சீராவட்டம், ஓகே.
சீராவட்டம். அம்மா அப்பா குழந்தை, நாங்க குழந்தையா இருக்கும்போது இறந்துட்டாங்க.
ம், ம்,
எனக்கு ஒரு தம்பியும் தங்கச்சியும்.
ம், ம்.
அவங்க ஸ்கூல் படிக்கும் பொழுது அவங்க ரெண்டு பேரையும் ஸ்கூல் விட்டுட்டு நான் வயல் வேலைக்கு போவேன்.
ம், ம்,
அப்ப எல்லாம் வந்து ஆல் பாஸ் போட்டுருவாங்கல்ல, ஸ்கூல் போனாலும் சரி போகாம இருந்தாலும் சரி அப்படின்னு. அப்போ டீச்சர்ஸ் எல்லாம் நிறைய எனக்கு உதவி பண்ணாங்க.
ம்.
அதனால நான் வந்து நீ வேலைக்கு போமா, என்ன செய்யறது அப்படின்னு சொல்லும்போது நான் அந்த 7 வயசு 8 வயசுல நான் களை பறிக்க போவேன்.
ம்,
அப்போ வந்து 3 ரூபா 2 ரூபா அப்படி கொடுப்பாங்க.
ம்.
அதை வச்சு குடும்பம், ஆம்பளையே கிடையாது.
ம்.
அவங்களுக்கு ரெண்டு பேருக்கும் முகவரியே கிடையாது.
ம், ம்.
நான் தான் வந்து அம்மா அப்பா மாதிரியே.
ம், ம்.
அப்படி வளர்ந்துகிட்டு இருக்கும்போது ஸ்கூல், பெரிய ஸ்கூலுக்கு போனோம். 3 பேருமே போனோம்.
ம், ம்.
நான் ஆறாவதுன்னா அவங்க அஞ்சாவது, அவங்க நான் அப்படி நாலாவது, ஒரு ஒரு கிளாஸ் அப்படி.
ம். ம், ம்.
அப்படி போகும்போது எங்களுக்கு நல்லாவே அப்பயே வந்து எல்லா சாரும் எங்களுக்கு உதவி பண்ணி நாங்க ஒரு ஸ்டேஜ் வந்த பிறகு அப்பெல்லாம் வீடெல்லாம் கிடையாது.
ம். ம், ம்.
மேல உள்ள மரம் மட்டும்தான் இருக்கும்.
ம்.
ஒரு 4 சுவர் இருக்கும். அதுல நாங்க அதுல தான் தூங்குவோம்.
வறுமைதான்.
வறுமை தான்.
ம்.
அப்படிங்கும்போது பெரிய ஸ்கூல் படிக்கும் போதும் 10th மட்டும் பாஸ் வந்தது ஓரளவு.
ம், ம், ம். ம்.
அதன் பிறகு அவங்களும் நான் 11வது போகும்போது அவன் தம்பி 10வது, தங்கச்சி 9வது.
ம், ம். ம்.
அப்படிங்கும்போது பிளஸ் டூல வந்து என்னால அந்த அளவுக்கு அவங்க ரெண்டு பேருக்கும் சம்பாதிச்சு போட்டு எனக்கு நான் வந்து மேல வர முடியல.
வர முடியல. ம்.
வர முடியலங்கும் போது நான் வந்து பிளஸ் டூல ஃபெயிலா போயிட்டேன்.
ம், ம்.
அதனால நான் வந்து அவங்கள காப்பாத்துறதுக்காக நான் வேலைக்கெல்லாம் போவேன்.
ம், ம்.
அதன் பிறகு வயல் வேலை அந்த மாதிரி இது பண்ணிக்கிட்டு இருக்கும்போது நான் வந்து ஸ்கூல்ல வந்து இந்த பிரேயர்லாம் பாடுவாங்க, அதுல நான் பாடுவேன்.
ம், ம். ம், ம், ம். ம், ம்.
அப்போ வந்து குரல் நல்லா இருக்குங்கிறதுனால வெளியில என்னை வந்து இந்த போட்டிகள் அப்படி அழைச்சிட்டு போய் மாநில அளவுல நான் வந்து ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்கிட்டு வந்தேன்.
ம், ம். ம். ம், ம்.
அந்த பாட்டு வந்து கங்கை கரை தோட்டம் அப்படிங்கிற பாட்டை பாடி மாநில அளவுல ஃபர்ஸ்ட் பிரைஸ்.
ம், ம். ம்.
அப்படியே கொஞ்சம் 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 கொஞ்சமா வெளியில தெரிஞ்சு இந்த சீராவட்டத்துல ஒரு பாடகி பாடும் நல்லா ஒரு பொண்ணு அப்படின்னு வந்து நான் வயல்வெளியில நிற்கும் போதே வந்து கூப்பிட்டாங்க.
ம். ம். ஓ.
நான் வயல்ல களை பறிச்சுக்கிட்டு இருக்கும் போதே வந்து கூப்பிட்டாங்க.
ம்.
அப்ப போய் பாடி அப்படி பாடி இப்படி பாடி 10 ரூபாய் சம்பளம்.
ம், ம்.
அந்த 10 ரூபாய் வரும்பொழுது எங்களுக்கு அது ஒரு பெரிய அளவா தெரிஞ்சிச்சு.
ம்.
அப்ப எல்லாம் ரேஷன்ல காசு கொடுத்து தான் வாங்கணும்.
ம்.
ஏதோ ஓரளவு போயிட்டு ஒரு வேளை ரெண்டு வேளை சாப்பிட்டுட்டு அவங்க ரெண்டு பேரும் படிச்சாங்க.
ம், ம். ம், ம்.
ஆனா அவங்க ரெண்டு பேருமே பிளஸ் 2 வரையும் தான் படிக்க முடிஞ்சிச்சு அவங்களாலையும்.
சரி, சரி, சரி.
நானும் பிளஸ் 2 படிச்சேன்.
ம்.
இப்படி கொஞ்சம் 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 கொஞ்சமா நான் வந்து வெளியில கச்சேரிக்கு போய் நிறைய நான் ஃபர்ஸ்ட் சினிமா பாட்டு தான் பாடினேன்.
ம். ம்.
மறுபடியும் வந்து கிராமிய பாட்டு.
ம்.
யார் யார் இந்த சைட்ல நாகை மாவட்டத்துல யார் யார் பாட்டு எழுதுறாங்களோ அவங்க உடனே எங்க வீட்டுக்கு தான் வருவாங்க.
ம். ஓ.
உங்களோட குரல் வளத்துக்காக வராங்க.
ஆமா, வருவாங்கன்னா வந்து அவங்களுக்கு நேரம்.
ம், ம்.
இப்போ வந்து நிறைய டெக்னாலஜி வளர்ந்ததுனால அப்படியே ஒரு ஒரு பிட்டு பிட்டா எடுத்துவாங்க பாட்டை. இப்போ அப்போ அப்படி கிடையாது.
ம், ம், ம். முழு பாட்டையும் பாடணும்.
முழு பாட்டு பாடும் பொழுது ஒரு பாட்டுக்கு எப்படியா இருந்தாலும் 12 மணி நேரமே ஆகும் ஒரு பாடகி பாடுறதுக்கு.
ஓ! சரி.
ஆனா நான் அப்படி கிடையாது.
ம், ம்.
நான் ஒரே ட்ராக்ல பாடிடுவேன்.
ஒரு டேக் தான்.
ஒரே ட்ராக் தான் பாடிடுவேன்.
Single take. Okay.
அப்போ வந்து அவங்களுக்கு நேரம் கம்மியாகும் போது அந்த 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 ரெக்கார்டிங் தேட்டர் இருக்கு பாருங்க, அதுல வந்து சம்பளமும் கம்மியாகும்.
ம். ம், ம்.
அந்த எழுதிக்கிட்டு வராங்க பாருங்க கவிஞர்கள், அவங்களுக்கு வந்து கம்மியாகும்.
ம். ம். ம், ம்.
அதனால எங்க பார்த்தாலும் என்னையே தேடுவாங்க.
ம், ம்.
தேடி நான் வந்து 500 600 பாட்டு போல நானும் பாடிட்டு வந்துட்டேன்.
ம்.
அப்புறம் அதன் பிறகு ஏதோ ஒரு பாட்டு எனக்கு ஒரு எல்லா பாட்டுமே எனக்கு ஹிட்டான பாட்டு தான்.
ம், ம், ம்.
என்ன பாட்டுமா பண்ணீங்க?
இது
எனக்கு வந்து கவிஞர்கள் வந்து 4 கவிஞர்கள், DS மணி, கோவி ராஜேந்திரன்,
ம். ம்.
செபஸ்டின்.
ம்.
இப்போ வந்து பாடலாசிரியர் வந்து எனக்கு நிறைய அதிகப்படியான பாட்டு பாடி பெரிய அளவுக்கு கொண்டு போனவங்க வந்து மதி மகேந்திரன்.
ம், ம். மதி மகேந்திரன். ஓகே.
அந்த மதி மகேந்திரன்ல மகேந்திரன் இறந்துட்டார், மதி இருக்கிறார்.
ஓ!
2 பேரும் சேர்த்துதான் மதி மகேந்திரன், மதியழகன் மகேந்திரன் அப்படிங்கிறதுல சுருக்கி மதி மகேந்திரன்.
ஓ! சரி, சரி. ஓகே. ம்.
அதுல வந்து மகேந்திரன் இறந்துட்டாரு, மதியழகன் இருக்கிறாரு. அவரு பெரிய பாடலாசிரியர்
ம், ம்.
அப்படின்னா நிறைய அவருக்கு பட்டங்கள் அப்படி கிடைச்சது.
ம், ம். ம்.
ஆனா அவருமே வறுமை நிலையில தான் இருக்காரு.
பாடலாசிரியர் வறுமை நிலை.
வறுமை நிலையில தான் இருக்காரு. அவரு பாட்டு வந்து எந்த பாட்டை பாடினாலும் உடனே ஹிட் ஆயிடும்.
சரி.
எழுதி கொடுப்பாரு, ஹிட் ஆயிடும்.
ம்.
அதுல ஒரு பாட்டு வந்து நான் இப்ப தற்சமயத்துல அதை வந்து கொஞ்ச நாள் நான் பாடல.
ம், ம்.
ஏன்னா எனக்கு அவர் பாடிய அவரு எழுதி கொடுத்த பாட்டு அதை நான் பாடி காமிக்கிறேன்.
ம். ம்.
அது வந்து நல்லா எப்படின்னு சொல்ல, இந்த இப்ப உள்ள காலகட்டத்துக்கு அது ஆனா வச்சுங்க, இல்லைன்னா எடுத்துருங்க.
ம். சரி, பாடுங்க, பாடுங்க.
ஒரு பழைய சட்டை இருந்துச்சுன்னா பள்ளி கூடம் போயிருப்பேன், பள்ளி கூடம் போயிருந்தா பாதி பசி யாரிருப்பேன், தட்டெடுத்து போயிருந்தா தம்பி பசி ஆத்திருப்பேன், தட்டுக்கட்ட எங்களப்பா தலையெழுத்த மாத்திட்டாரு. ஒரு பழைய சட்டை இருந்துச்சுன்னா பள்ளி கூடம் போயிருப்பேன், பள்ளி கூடம் போயிருந்தா பாதி பசி யாரிருப்பேன் அப்படின்னு அந்த பாட்டு பாடும்பொழுது அது வாழ்க்கையே அந்த பாட்டு வந்து என்னோட வாழ்க்கை மாதிரியே இருக்கும்.
சொல்லுது. ம். ஆமா, ஆமா, ஆமா.
மேல் படிப்போ போகணும்னு ஆசைப்பட்டா எங்களக்கா அங்கு காசு பணம் கேட்டாங்கன்னு கல்லுடைக்க போயிருக்கா. அதை பாடும்போதுல
தைரியமா சொல்லுங்க, தைரியமா சொல்லுங்க.
அதனால அந்த பாட்டை நான் பாட மாட்டேன் மேடம். ஏன்னா இப்போ உள்ள காலகட்டத்துக்கு என்ன சாப்பாடுலாம் இப்போ வந்து நிறைய கிடைக்குது, வறுமைன்னு இல்லாம இருக்குது, நிறைய திட்டங்கள் நிறைய கொண்டு வந்துட்டாங்க.
ம் ம்
அதனால அந்த பாட்டை நான் பாட மாட்டேன்.
ம் ம்
அப்புறம் வந்து இன்னொரு பாட்டு, அதே என்னோட கதை மாதிரியே.
ம்
நான் படிக்க ஆசைப்பட்டேன் முடியலே, என் தம்பி பைய தூங்குறானே தொட்டிலே, அம்மா அப்பா ரெண்டு பேரும் வயல் காட்டிலே, அந்த கதைய நானும் சொல்லி வானம் பாட்டிலே. அது ஒரு பாட்டு. அப்புறம் இப்ப தற்சயமா மறுபடியும் அவரு இப்ப எல்லாமே இந்த மதியழகன் எழுதுன பாட்டு தான், மதிமகேந்திரன் எழுத பாட்டு தான்.
மதிமகேந்திரன்
அப்புறம் வந்து இப்போ மறுபடியும் இப்போ இந்த YouTube சேனல்ல நிறைய இருக்கு இந்த பாட்டு. அந்த பாட்டும் பாடுறேன் பாருங்க. வேப்ப மரத்து நிழல் விளையாட ஆத்து மணல், ஆத்து மணல் பரப்பி அரிச்சுவடி பழகணுண்டா, அரிச்சுவடி பழகணுண்டா, அறிவாளி ஆகணுண்டா. வேப்ப மரத்து நிழல் விளையாட ஆத்து மணல், ஆத்து மணல் பரப்பி அரிச்சுவடி பழகணுண்டா, அரிச்சுவடி பழகணுண்டா, அறிவாளி ஆகணுண்டா.
அடுத்தது.
பொங்க மரத்து நிழல் பூ பூக்கும் நந்தவனம், பொங்க மரத்து நிழல் பூ பூக்கும் நந்தவனம், நந்தவன தோட்டத்திலே நல்ல தமிழ் நீ படிக்க, நந்தவன தோட்டத்திலே நல்ல தமிழ் நீ படிக்க, நல்ல தமிழ் நீ படிச்சு நம் மொழியை காக்கணுண்டா, நல்ல தமிழ் நீ படிச்சு நம் மொழியை காக்கணுண்டா. அது ஒரு பாட்டு. பேனா பிடிச்செழுதி பேதமையை நீக்கணுண்டா, பேனா பிடிச்செழுதி பேதமையை நீக்கணுண்டா, கவி எழுதி நீ பழகி காரியங்கள் செய்யணுண்டா, கவி எழுதி நீ பழகி நல்ல காவியங்கள் செய்யணுண்டா, காவியத்தை செஞ்சு புட்டா தமிழ் உன்னை காத்து நிற்கும், காரியத்தை செஞ்சு புட்டா தமிழ் உன்னை காத்து நிற்கும். அதுவும் அவர் பாட்டு எழுதின பாட்டு தான்.
சிறப்பா இருக்குமா, சிறப்பா இருக்கு.
அது செபஸ்டின் எழுதின பாட்டு வந்து ஜோடி பாடல்.
அம்மா, நீங்க எதுவும் பாட்டு எழுதுவீங்களா?
நான் எழுத மாட்டேன்.
எழுத மாட்டேன்.
ஏன்னா அந்த அளவுக்கு எனக்கு நேரம் இல்லை. பாட்டு அடிக்க எனக்கு நிறைய பாட்டு கொடுத்துக்கிட்டு இருப்பாங்களா, அந்த அளவுக்கு நேரம் இல்லை.
ஆமா, இப்ப செய்தி ஊடகத்துல எல்லாம் வந்துச்சு, நீங்க ஏதோ பாட்டு பாடி அந்த
ஆமா, அந்த பூங்குயிலே பூங்குயிலே பாட்டு.
அந்த பாட்டு யாரு?
அதுல என்னம்மா சிக்கல்? அதுல என்ன அந்த பாடல்?
அது அது அந்த பாட்டு ரொம்ப சர்ச்சையா இருக்கு, அதனால அது கூட பேச வேணாம்.
ம், ம், ம்.
பேச வேணாம். இது நல்ல ஒரு முடிவுக்கு வந்த பிறகு நான் சொல்றேன்.
சரி சரி சரி.
அதுதான் நீங்க ராயல்டி எதுவும் எதிர்பார்க்கல?
அதெல்லாம் எதிர்பார்க்கல, அதெல்லாம் வந்து எதிர்பார்க்கல.
அது எந்த வருஷம் நீங்க பாடுனீங்க? அது பெரும் நல்லா இல்ல கலை நிகழ்ச்சிகள்.
கலை நிகழ்ச்சியில வந்து நான் ரொம்ப நாளா அதாவது பாட்டு என்ன பாட்டு, எந்த பாட்டு, எப்படி கொடுக்குறாங்க அப்படிலாம் எனக்கு தெரியாது. அந்த விவரங்களே எனக்கு தெரியாது.
ம், ம்.
அந்த பாட்டு பாடும், அவ்வளவுதான்.
ம், ம்.
இப்பதான் நான் பேசவே ஆரம்பிச்சிருக்கேன்.
கண்டிப்பா கண்டிப்பா. ஆமா.
இதுக்கு முன்னாடி எல்லாம் பாடல் தான்.
பேசவே மாட்டேன் நான் வந்து, யார்கிட்டயும் பேசவே மாட்டேன் நான் வந்து.
பாட்டு எழுதி அவங்க கொண்டு வருவாங்க இங்க.
ம்.
அதை நாங்க வந்து பாடுவோம்,
பாடுவேன். அவர் சொல்லி அவ்வளவுதான்.
மெட்டமைச்சு பாடுறதுதான். ம்.
நான் அந்த மைக்கு பிடிச்சி பேசுறது, மற்றவங்ககிட்ட ரொம்ப நேரமா பேச கலந்துரையாடல் அதெல்லாம் எனக்கு வராது. ஏன்னா எனக்கு வார்த்தையெல்லாம் கரெக்டா சொல்லுவோமா சொல்ல மாட்டோமா அப்படிங்கறது பயம் எனக்கு. நான் பேசவே மாட்டேன்,
பாட்டு நல்லா குரல் வளம் இருக்கு, பாடிடுவீங்க.
பாடிடுவேன்.
அந்த பூங்குயில பாட்டு பாடு.
ஐயோ வேணாம் சார், வேணாம் சார், அது சர்ச்சையா இருக்கு.
அதான் சார், அது சர்ச்சையா இருக்குன்னு சொன்னாங்க.
அது அப்புறம் வந்து
அது அது முடிஞ்ச பிறகு நான் வந்து
அது சர்ச்சையா இருக்குன்னு சொன்னாங்க.
அது முடிஞ்சது.
பிறகு பாடிக்கிறேன்.
ம்.
கண்டிப்பா வந்து அந்த சர்ச்சையில நீங்க வெல்லுவீங்க.
சரி சார்,
இல்ல நீங்க திரும்ப ஒரு கிராமப்புற நாயகியா, பாடல் நாயகியா, கிராமத்து குயிலா நீங்க திரும்ப வரணும்.
கண்டிப்பாங்கம்மா,
திரும்ப வரணும். ஏன்னா வந்து மக்களுடைய இசைங்கிறது வந்து எத்தனையோ பேர் இசைகள் போடலாம், ஆனா மக்கள் இசைங்கிறது இதுதான்.
கண்டிப்பா.
எந்த விதமான பக்கவாத்தியங்கள் எதுவுமே இல்லை. ஆனா உங்களோட குரலை கேட்டுக்கிட்டே இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு
ஆமா. இன்னும் ஜோடி பாட்டு ஒண்ணு பாடுத்தீங்களா?
பாடுங்க பாடுங்க.
கரும்பு காட்டோரம் வாரே மாமா, கண்ணத்துல ஒண்ணு தாங்க ஆமா, உங்க குறும்பு பார்வையால என்ன கிறங்க வச்சு போறவரே. அது 4 வரிதான்.
ம்.
இன்னும் இது வந்து செபஸ்டின் எழுதின பாட்டு, மகேந்திரன் வந்து மணி எழுதின பாட்டு.
ம்.
மாசி மாசம் மனம் முடிக்க வா மாமா, என்ன மனம் முடிச்சு மதுரை அடைச்சு போ மாமா, என்னை மாலையிடும் மன்னவனும் நீதானே, நான் மாத்தானுக்கு மனச கொடுக்க மாட்டேனே, அந்த மதுரை பக்கம் வாரி மறி கொழுந்து வாங்கி தாங்க, அந்த சந்த பக்கம் வாரி சந்து பொட்டு வாங்கி தாங்க, மாசி மாசம் மனம் முடிக்க வா மாமா, என்ன மனம் முடிச்சு மதுரை அழைச்சி போ மாமா.
சிறப்பா பாடுறீங்க.
நல்லா இருக்கு.
விருதுகள்லாம் என்னென்ன விருது வாங்கிருக்கீங்க?
நான் பாட்டு வந்து கவிதை எழுதுவேன், அதனால கவிதை எழுதுறதுக்காக வாங்கின பாட்டு ஒருதுளி கவிதைகள்.
சரி சரி சரி.
அதுவும் மேல இருக்கிற சித்தர் கோயில்ல பாடும்பொழுது கங்கை அமரனோட பாடுனது.
கோரக்க சித்தருங்களா?
அப்படியா?
ஆமா, அந்த மேல
கோரக்க சித்தர் கோயில்ல.
கங்கை
இருக்கிற கங்கை அமரனோட பாடினது.
சரி சரி.
நல்லா க்ளோஸ்ல
அதுக்கு கீழே இருந்து சசிரேகாவோட பாடினது.
கீழே.
அதுக்கு கீழே இருக்கிறது TKS Nataraj ஆடுறாரு பாருங்க பக்கத்துல வந்து அந்த பாட்டு.
ம், ம், ம்.
இல்லக்கா, நான் தெரியாம கேக்குறேன். இப்போ வந்து இப்ப நிறைய மக்கள் வந்து எவ்வளவுதான் சினிமா மேல மோகமா இருந்தாலும் வந்து கிராமத்து நாடகங்கள் மேல ஒரு பெரிய
ஆமா
நாடகம்னா வந்து மக்கள் வந்து இன்னும் கூடி பாக்குறாங்க.
ஆமா.
நீங்க அந்த அந்த மாதிரி
நாடகத்துல நீங்க அந்த மாதிரி பண்ணிருக்கிறீங்களான்னு கேக்குறீங்களா?
அதாவது வந்து நிறைய பாடுவாங்கல்ல, லேடிஸ் நிறைய பாடுவாங்க, பக்தி பாடல்கள் வந்து பாடுவாங்க, இல்ல அந்த ஊரோட பெருமைகளை வந்து பேசுற மாதிரி அந்த பெருமைகளை வந்து பாட்டாவே வந்து படிப்பாங்க.
ஆமா. ம் ம் ஆமா.
அந்த மாதிரி வந்து புது முயற்சிகள், அதாவது வந்து இப்ப கவிஞர்கள் வந்து உங்கள்கிட்ட பாட்டு கொடுக்குறாங்க, நீங்க மெட்ட வச்சு பாடுறீங்க.
ம் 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 ம்
அதை தவிர்த்து பக்தி பாடல்கள் மாதிரியோ இல்ல வந்து இப்ப ஊரோட சிறப்பை வந்து பாடுற மாதிரி அந்த மாதிரி ஏதாவது புதுவிதமா வேற மாதிரி நீங்க ட்ரை பண்ணிருக்கீங்களா? வேற ஜானர் ட்ரை பண்ணிருக்கீங்களா?
ம். வேற ட்ரை பண்ணியிருக்கேன்.
ம்
பாட்டெல்லாம் அந்த மெட்டும் எடுத்து வச்சிருக்கேன்.
ம் ம்
ஆனா இப்போதைக்கு ஒரு 20 வருஷமா அதனால அது கொஞ்சம் எனக்கு மறதியா இருக்கு.
ம்
அந்த ஒரு கோயிலுக்கு நான் 10 நாளைக்கு முன்னாடி அட்வான்ஸ் கொடுத்துட்டாங்கன்னா அந்த கோயிலோட புகழை சொல்லிடுவாங்க.
ம் ம் ஆமா ஆமா.
இந்த கவிஞர்கள் வந்து எழுத ஆரம்பிச்சிருவாங்க.
ம் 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 அந்த மாதிரி பண்ணிருக்கீங்க?
எழுதி என்கிட்ட கொடுப்பாங்க. அது மாதிரி பண்ணியிருக்கோம்.
பண்ணிருக்கோங்க. சரி. ம்.
நாடகத்திலயுமே வந்து இந்த மதி மகேந்திரன்கிறார் பாத்தீங்களா, அவரு வந்து அண்ணன் தங்கச்சி வேஷத்திலேயே அந்த நாடக ரோலும் நாங்க பண்ணியிருக்கோம்.
ஆமா. ஆ. ம் ம் ம். நாடகம் ஒன்று பண்ணிருக்கீங்க. ஓ, சிறப்பு சிறப்பு சிறப்பு.
கல்யாணம் ஆகாததுக்கு முன்னாடி
நீங்க அதுலயே தொடர்ந்து போகல, இப்ப
கல்யாணம் ஆகுது.
தொடர்ந்து போகல.
சீரியலு
அது மாதிரி போகல. அது என்னமோ என்னன்னே தெரியல.
ம் ம்.
நான்
கிராமத்துல இருந்ததுனால போக முடியல,
போக முடியல. அது இன்னொன்னு என்னன்னா சப்போர்ட் ஒரு ஆள் இருக்கணும்.
சப்போர்ட்டுக்கெல்லாம் ஆள் இல்லை.
ஆள் இல்லை.
யாரும் இல்லை.
அது
இப்ப வந்து நீங்க வந்து இப்ப மறுபடியும் வந்து இப்ப அந்த கிராமிய பாடல்லாம் பாடுறதுக்கு ரொம்ப ஆர்வமா இருக்கீங்களா? இல்ல பழைய எப்படி நீங்க என்ன திரும்பி
சார் இப்போ வந்து இந்த ஒரு சின்ன சர்ச்சை வந்திருக்கு பாத்தீங்களா,
ஆமா.
அது ஒரு பாட்டு தானே வந்திருக்கு.
அது ஒரு பாட்டு வந்திருக்கு.
ம்
அது அந்த வெளிச்சத்துல
ம்
ம் ம் ம்.
எப்படின்னா அந்த ஒரு வெளிச்சத்துல, ஏன்னா இது கூட எனக்கு வந்து ஒரு ஆக்டிவ், அதாவது
ம்
இல்ல இல்ல, ஒரு என்ன சொல்றது, ஒரு கஷ்டம் வரும்போதுதான் அதுல ஒரு லாபம் கிடைக்கும் அப்படிங்கிறது.
ஒரு கண்டிப்பா கண்டிப்பா இந்த ஒரு வெளிச்சத்துல இந்த ஒரு பிரச்சனையிலையும் நான் வந்து இதுல பிரச்சனையை நான் நினைக்கல, இதை விட்டுட்டு அடுத்த முயற்சி
ம் ம்.
கண்டிப்பா
ஆமா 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 ஆமா.
நம்மளால முடியும் அப்படிங்கிற எண்ணம் வந்துட்டு.
ம் ம்.
ஆனா இது கூட எனக்கு நல்லதுக்கு தான் நடந்திருக்குன்னு நான் யோசிக்கிறேன்.
ஆமா ஆமா ஆமா.
இது கூட நல்லதுக்கு தான் நடந்திருக்குன்னு யோசிக்கிறேன். பாட்டெல்லாம் நிறைய கவிஞர்கள் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க, நானும் வச்சிருக்கிறேன்.
ம் ம் ம். சரி.
நான் பாடின பாட்டை அத்தனை பாட்டுமே திரும்ப அந்த கவிஞர் இருக்கிறார் மதியழகன், அவரை வச்சு இதை ரீமிக்ஸ் பண்ணி பாடகி தான் நான் இருக்கேனே, இன்னொரு ஜென்ஸ் பாடகரை வச்சு திரும்ப அந்த கேசட்டை ஃபுல்லா அந்த பாட்டை ஃபுல்லா
ம் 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 ம். ஆமா ஆமா. ம் ம். ஆமா.
யூடியூப்ல ஏத்தி
எடுத்து பாடி யூடியூப்ல சேனல்ல போடுறதுக்கு நான் ரெடியா இருக்கேன்.
சிறப்பு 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 சிறப்பு.
சேனல்ல போட்டு நீங்க
நீங்களே அதுக்கு ஆதரவு கொடுக்கணும்.
நீங்க அதுக்கு ஆதரவு கொடுக்கணும்.
கட்டாயம் கட்டாயம். எனக்கே ரொம்ப பிடிச்சிருக்குமா. எனக்கு வந்து இந்த கிராமத்து பாடல்கள் நான் சின்ன வயசுல இருக்கும்போது வந்து நான் ரொம்ப அழுதேன் அப்படின்னா வந்து என்னை இந்த மாதிரியான விஷயங்களை காட்டுவாங்க, நான் பார்த்துட்டே தூங்கிடுவேன்னு சொல்லுவாங்க. எனக்கு என்னோட சின்ன வயசு ஞாபகங்கள், அதாவது வந்து நம்ம ஊர்கள்ல கேட்போம்ல, நான் தூத்துக்குடி மாவட்டம், அந்த கிராமத்து குரல், அந்த கிராமத்து இசை கேட்டது வந்து பக்கவாத்தியமே இல்லை, ஆனா ஒரு முழுமையான இசை உங்களோட குரல்ல உங்களோட பாட்டு எல்லாமே.
ஆமா. ம். இல்ல கண்டிப்பா கண்டிப்பா.
அதனால வந்து நீங்க திரும்ப பெரிய அளவு வரணும்.
மக்களுடைய உதடுகள் வாய்கள் வந்து உங்களுடைய பாடல்களை ஒழிச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லி நான் மனசார இயற்கையை வேண்டிக்கிறேன்.
ஏன்னா ஒண்ணு இந்த நான் இன்னொன்னு சொல்றேம்மா, இந்த மக்கள் வந்து நான் மட்டும் தனியா இருக்கேன், நம்மளுக்கு யாரும் ஆதரவு இல்லையே, நம்ம முடங்கி போயிட்டோமே எனக்குள்ள ரொம்ப பெரிய பாரம் இருந்துச்சு.
ம் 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 ம்
ஆனா இப்ப இந்த பிரச்சனைக்கு பிறகு மக்கள் நிறைய ஆதரவு கொடுத்துட்டாங்க, நிறைய பேசுறாங்க.
ம் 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 ம்
இப்ப வந்து நான் வந்து மக்களுக்காக பாடுவேன், நான் வந்து ஒரு மக்கள் பாடகியாவே ஆயிருவேன்.
உறுதியா உறுதியா. மகிழ்ச்சி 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 மகிழ்ச்சி.
எனக்கு அதுதான்.
நீங்க வரணும் வரணும் வரணும்.
கண்டிப்பா. அம்மான்னு சொல்றாங்க, தாயின்னு சொல்றாங்க,
ஆ ஆமா.
அக்கான்னு சொல்றாங்க. 20 வயசு பிள்ளைங்க எல்லாம் என்னை வந்து பொண்ணு பிள்ளைங்க எல்லாம் அம்மா அம்மான்னு சொல்லுதுங்க.
ஆ
அப்ப வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஆ ஆமா.
பெரிய கொஞ்சம் வயசானவங்க எல்லாம் என்னோட பொண்ணுமா நீ அப்படின்னு சொல்றாங்க.
ம் சரி சரி.
அது வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
இந்த ஆனா கொஞ்ச நாள் மன உளைச்சல நான் இருந்தாலும் இப்போதைக்கு நான் வந்து சந்தோஷமா இருக்கிறேன். மக்கள் வந்து எனக்கு ஆதரவு கொடுத்துட்டாங்க, மக்கள் இருக்கிறாங்க.
ஆமா ஆமா. நீங்க திரும்ப பழைய பாடல்களை பாடுங்க, புது பாடல்களையும் வந்து பாடுங்க.
புது பாடல்களும் நிறைய வச்சிருக்கேன்.
ஏன்னா மக்கள் வந்து புதிய திறமைகளை வந்து கொண்டாடுறதுக்கு தயாரா இருக்கிறாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. நான் எப்ப வெளியில வருவேன்னு நினைக்கிறாங்க.
அதனால ஆமா ஆமா ஆமா.
அது கண்டிப்பா இருக்கு.
நீங்க YouTube ஒன்று ஆரம்பிச்சு அதுல இருந்து நீங்க அந்த பாடலாம் பாடிக்கிட்டு
கண்டிப்பா கண்டிப்பா சார். இந்த இப்ப வந்து இந்த ஒரு மாசத்துக்குள்ள, இப்ப வந்து செப்டம்பர் மாசம் வச்சுங்களா, இந்த செப்டம்பர் மாசத்துலயே 3 பாட்டு கொடுக்கணும், கொடுக்கணும்.
ம். சரி சரி. சிறப்பு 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 சிறப்பு.
சிறப்பு சிறப்பு சிறப்பு.
மகிழ்ச்சி.
3 பாட்டு கொடுக்கணும்.
ஓகே.
ஒரு மாசத்துக்கு 3 பாட்டு கொடுத்தா கூட போதும்.
சரி,
போதும் போதும் போதும். சிறப்பு சிறப்புமா. உங்களை சந்திச்சதுல பெரும் மகிழ்ச்சி. நீங்க உறுதியா கொடுப்பேன்.
எனக்கு வந்து தொடர்ந்து ஆதரவு கொடுங்க, அதுவே எனக்கு போதும்.
அதுக்காக தான் நாங்க வந்திருக்கோம். ஏன்னா வந்து நாகப்பட்டினத்துல ஒரு சின்ன கூட்டுல இருந்து ஒரு குயில் வந்து ஒலிக்குது.
கண்டிப்பா
அதை தமிழ்நாடு முழுக்க, உலக தமிழர்கள் முழுக்க வந்து அந்த ஓசையை கொண்டு போகணுங்கிற ஒரு ஆர்வத்துல தான் நான் வந்திருக்கிறேன்.
கண்டிப்பா
உறுதியாக நீங்க மக்களின் பாடகராக வரணும்.
உங்களுக்கு ஒரு பிரச்சனை இருந்தாலும் அவங்களே அதை ஏன்டா இது பண்ணி சட்ட போராட்டமா இருக்கட்டும், எந்த போராட்டமா இருக்கட்டும், அதிலே பண்ணுவோன்ட்டு தான் வந்தாங்க.
கண்டிப்பா.
இல்ல நாங்களே பேசிக்கிறேன்ட்டீங்க, அதனால நீங்க பேசிங்க.
ம் ம்
பேசு.
இனிமே உங்களோட புகழ மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துருங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
இப்ப அவங்க வந்து எல்லா கூட்டத்துலயும் பேசுவாங்க, உங்களை பத்தி பேசுவாங்க, இதே மாதிரி அவர் அக்கா இருக்காங்கன்னு
சரி, மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
ம்.
அவங்க வந்து தேடுவாங்க. அப்ப நீங்க உங்களுக்கு ஒரு நிகழ்ச்சிகளுக்கு இல்ல ஒரு அவங்களே ஒரு உங்களுக்கு முதல்ல.